மக்களே, இப்போ ஜஸ்ட் நோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்தர் சாரை கன்வென்ஷன் ரூமில் கூப்பிட்டு வச்சு எப்பா நீ ஒழுங்கா இருப்பியா மாட்டியாப்பா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து கண்டிச்சு விட்டுருக்காரு. ஸோ அது என்ன பிரச்சனை என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யாவுக்கு இப்போ இவங்க ஆர்மிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் என்னடா எப்போ பார்த்தாலும் சௌந்தர்யா பார்த்து பயந்து நடக்கிறான் முத்துக்குமார் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சௌந்தர்யாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா இந்த எட்டு பேர் வந்ததில் பயங்கர கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க சௌந்தர்யா. ரெண்டாவது இந்த எட்டு பேருமே முத்து தான் பிடிக்கும், முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற அளவுக்கு பேச ஒரு ஒரு இடத்துல அந்த ஹிண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால எங்கே இவன் டைட்டில் வின்னர் ஆயிடுவானுங்கிற பயத்தில் எப்படியோ முத்துவை நம்ம வந்து ப்ரொவோக் பண்ணி வெளியே காட்டணும், முத்துவை பற்றி நம்ம ஆடியன்ஸில் கொண்டு போய் சேர்க்கணும்னு இந்த வந்த எட்டு பேர்கிட்டையும் போய் உட்காந்து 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 ஒரு சில விஷயங்களை வந்து பேச ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது என்ன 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 பேசுகிறாங்க அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லைவ் அப்டேட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ரவீந்தரோட பிரச்சனை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் அவர்கள் நேத்திலேருந்து வந்ததுலேருந்தே ஒரு ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. வீட்டுக்குள்ளே வந்த எல்லாருமே வெளியில் நடக்கிற விஷயங்களை சொல்லிட்டாங்க, ஓப்பனாக உடச்சி பேசிட்டாங்க. நிறைய பேர் அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படியே தொட்டாப்புல வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. முக்கால்வாசி பேர் புரிஞ்சிருக்கும் சரிங்களா. மெயினாக முத்துக்குமரன், தீபக் இவங்கெல்லாம் கொஞ்சம் லீடிங்கில் இருக்காங்க, ஓட் பேஸ் இருக்குது, நல்லா கேம் விளாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்லாம் சொல்லிட்டாங்க. இல்லை நிறைய விஷயங்களை உள்ளுக்குள்ளே வந்து போட்டு உடச்சாங்க. இதில் மெயினாக நேற்று ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் அழுதாப்புல. நேற்று நைட்டு விஷால் அழுத உடனே பிக் பாஸ் வந்து டக்குன்னு கூப்பிட்டு இந்த வெளி உலக வாழ்க்கைக்கு இதோட நிறுத்துறேன், இதுக்கு மேலே யாரும் பேசுனா கதவை திறப்போம் வெளியில் ஓடி போயிருங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்ல. பட் அதை தாண்டி இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு உட்காந்து அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு பிளானை போட்டு ரவீந்தர் சார் வந்து ஒரு கேம் விளாண்டாரு. எல்லாரையும் மண்டையை கழுவுற மாதிரி உட்காந்து மண்டையை கழுவி அவருடைய கருத்துக்களை உள்ளே திணிச்சு இந்த கேமுக்குள்ளே அவரோட கருத்துக்களை திணிச்சு ஒரு விஷயம் பண்ண ட்ரை பண்ணார். ரயான் கிட்ட அருண் கிட்டலாம் ஒரு விஷயம், அதாவது வெளியிலேருந்து வந்தவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்கள அடிச்சுக்க விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜியில் இவர் வெளியில் உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே சொல்லிட்டார். என்ன நடக்குது, எவ்வளோ ஓட்டி, யார் யார் மக்களோட மனசில் என்ன இருக்குது, யார் யார் எந்தெந்த ரேஞ்சில் இருக்காங்களா ரைட்டாக அங்கே அங்கே தெளிவாக ஹிண்ட் கொடுத்துட்டாப்ல. ஸோ அதை பார்த்து கடுப்பான பிக் பாஸ் எப்போ எந்திரிச்சு உள்ளே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு தெரியும் அது எப்படி சொன்னார் அப்படின்னா, அவங்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு நாள் வீட்டுக்குள்ளே இருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட்டு போட்டிருக்காங்க, நூறு சதவீத எஃபோர்ட்டு போட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. உங்களை பார்த்தா நீங்கள் என்னதான் ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே இருந்தாலுமே உங்களோட எஃபோர்ட்டுங்கிறது ரொம்ப ஜீரோ பர்சன்ட் தான், பெருசாக நீங்கள் எஃபோர்ட் போடல. ஸோ அந்த எஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு நீ அவங்கள கம்பேர் பண்ணும்போது நீங்கள் எஃபோர்ட் போடல. ஸோ அதை நீங்கள் வந்து உடச்சு விட்டு போயிடாதீங்க, எல்லாத்தையும் வெளியிலேருந்து வெளில உள்ளதை வந்து சொல்லாதீங்க. நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி கேட்க கேட்காம நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, பட் நீங்கள் கேட்காம மறுபடியும் இதே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எனக்கெல்லாம் ஆகா கதவை திறந்து விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு நினச்சேன். பட் ஏதோ ஒரு வேளை நல்லபடியாக எதுவும் பண்ணாமல் சரி ஓகே இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, உங்களை எனக்கு பிடிக்கும், நீங்கள் மொதல் ரெண்டு வாரம் இருந்தது பெரிய விஷயம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னடா ரெண்டு வாரமா என்னடா சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு வாரம் வீட்டுக்குள்ளே ஒரு வாரம் என் மனசில். ஏன்னா அவர் வெளில போனதுக்கப்புறமும் அவரோட கன்வர்சேஷன் இருந்தது இல்லையா. ஸோ அது எல்லாமே நடந்துச்சு. பட் இந்த வெளியில் நடக்கிற அந்த ஓட்டிங்கு மக்கள் சப்போர்ட்டு இதை பற்றியெல்லாம் உள்ளே பேசணுன்னே பிக் பாஸ் கடுப்பாகி இங்கே எந்திரிச்சு வாப்பா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசி திட்டி விட்டாப்புல. மறுபடியும் அவரே கொஞ்சம் தடவி கொடுத்து போயிட்டு வாப்பா, இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசாதன்னு சொன்னோடனே சத்தம் போடாமல் ஓகே பிக் பாஸ், இனிமேல் பேச மாட்டேன் பிக் பாஸ், கண் கலங்கி அழுது ரொம்ப நன்றி பிக் பாஸ் மனசுலன்னு சொன்னதுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கன்வர்சேஷனை முடிச்சுட்டு வெளில வந்துட்டாப்ல. இது ஒரு விஷயம் நடந்துச்சு. இந்த மாதிரி வான் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அடுத்து எவனா பேசுறாங்கன்னா கதவை திறந்துட்டு நேராக வெளில போடான்னு சொல்கிறாங்க போல இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட கன்வர்சேஷன். சௌந்தர்யா என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆளாக வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து முத்துக்குமரனை சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு ஒவ்வொரு ஆளாக போய் நீங்கள் ஏன் முத்துக்குமரன் தான் ஜெயிப்பான்னு சொல்கிறீங்க, எதுக்கு முத்துக்குமரன் கையை தூக்கி தூக்கி பிடிக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் அவனை வந்து இதாக பேசுகிறீங்க, வெறும் பேச்சு திறமையை மட்டும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறானா அவன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ பேச்சு திறமை இருந்தால் அந்த சீசன் ஷோ ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறானான்னு போய் வர்ஷினிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா எம்மா எம்மா அது அப்படி இல்லை, அந்த புள்ள தெளிவாக சொல்லுது, எம்மா அது அப்படி கிடையாதுமா, இப்போ அவன்கிட்ட பேச்சு திறமை இருக்குது, ஓகே. பவித்ரா ஜென்னி என்ன பண்ணாங்க, அவங்களும் ஃபைனலிஸ்ட்டில் தான் இருக்காங்க, எல்லாருமே ஃபைனலிஸ்ட்டில் தான் இருக்கீங்க. பட் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா முத்து தான் டைட்டில் வின்னர், முத்து தான் விளையாடுறாங்கிறது உங்களுக்கே தெரியுது. நீங்களே அதை மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. யார் சௌந்தர்யாவே மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அதுதான், முத்து தான் விளையாடுறான், முத்து தான் பண்ணுறான், அதுதான் மக்களுக்கு தெரியுதுன்னா அப்போ நீங்கள் நீங்களே உங்கள் மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத, முத்துக்கு தான் ஏதோ ஒரு சப்போர்ட் இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. பட் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த புள்ள வர்ஷினி புள்ள தெளிவாக எடுத்து சொல்லுது, நீங்கள் ஏன் அவனை சொல்கிறீங்க அப்படி. அப்படி கிடையாது, ஒரு வாரத்தில் கூட என்ன வேணால் மாறலாம், நீ நினச்சா கூட பண்ணலாம். இப்போ போன வாரம் பாரு, அழகாக ரயான் வந்து முத்து எக்ஸ்போஸ் பண்ணால் அவன் ஹீரோ ஆகிட்டான், வேலை முடிச்சு அவன் ஹீரோ ஆகிட்டான். இப்போ முத்து போன வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் டம்மியாக தான் தெரிஞ்சான். பட் இதே மாதிரி நீ பண்ண வேண்டியதானே அப்படின்னா, ஏ அது வந்து ரயானுக்கு வந்து பார்த்தேன்னா ஏ அவன் நல்ல மெமரி பவர் இருக்குது, நிறையா இருக்குது, அதனால ரயான் வந்து ரயானுக்கு மெமரி பவர் இருக்குது, முத்துக்கு பேச்சு திறமை இருக்குது, பவித்ராவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கான், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று இருக்குது. ஆனால் அது எதுவுமே எனக்கு இல்லைன்னு சொல்லுவாங்களாம். ஆனால் கீழே இருந்து முட்டு கொடுப்பாங்க. என்னடா அது ஏழு, என்னடா அது, ஆ எனக்கு சீரியஸாகவே புரியல. ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணணும், எனக்கு அது வர சரி அதெல்லாம் விடுங்கய்யா. ஜாக்லின்னு ஒரு விஷயம் பண்ணாங்களா, அதை வர்ஷினி சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து ஒரு பயங்கர முத்துவோட டஃப் பிளேயர்னா ஜாக்லின் தான் சொல்கிறாங்க. நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், முத்து அளவுக்கு வந்து ஈக்குவலாக ஒரு பொட்டன்ஷியல் போட்டாங்க ஜாக்லிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்போது நீங்கள் எப்படி அதை சொல்லலாம், அப்படிலாம் கிடையாது. அப்படி ஏமா நீ ஏதாவது பண்ணணுமா, நீலாம் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லட்டுமா, மக்களோட சப்போர்ட்டை தவிர்த்து சௌந்தர்யா அந்த வீட்டுக்குள்ளே எதுவும் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா ஜீரோ தான், வேறு எதுவுமே பண்ணல. சௌந்தர்யா எதுவுமே பண்ணல. மக்கள் சப்போர்ட்டை தவிர்த்து வேறு ஏதாவது கேமுக்காக பண்ணாங்கன்னா ஜீரோ தான். அங்கங்கே ஃபன் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பட் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின்லாம் என்ன பண்ண, ஜாக்லின்லாம் ஒன்றுமே பண்ணலையே, அவளாம் சரியாகவே பண்ணலையே. அப்போது வர்ஷினி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க, அந்த பொம்மை டாஸ்கில் அவள் சூப்பராக விளாண்டா, அந்த இதுக்காக ஹோல்ட் பண்ணி உட்காந்துருந்தால அந்த பொம்மையை வச்சுட்டு அப்படின்னா, ஏ அது அந்த சுச்சுவேஷன்யா, அது அவளுக்கு கரெக்டாக செட் ஆகுதியா, மற்றவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதியா, அப்படி அந்த சுச்சுவேஷனை அவங்க கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அவங்களும் நினச்சா தூக்கி உள்ளே வச்சுட்டு போயிருந்துருக்கலாம். அந்த இடத்த அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த இது உங்களுக்கு கிடையாது. எல்லா கேமையும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தோற்று போயிட்டு மொதல் ஆளாக தோற்று போயிட்டு வெளியில் உட்காந்துட்டு நான் ஒழுங்காக எனக்காக விளையாண்டுருக்கலாம்னு நினைக்கிறேன், அடுத்தவங்களுக்காக விளையாடுறேன்னு சொல்லி அங்கேயும் வந்து மக்களை உட்காந்து ப்ரோ ப்ரொவோக் பண்ணிட்டு இது போர்ட்ரேட் மக்கள்கிட்ட வந்து நான் ஒரு நல்ல ஆத்மா, புனித ஆத்மா அப்படிங்கிற ஒரு ஆக்டருக்கு வந்து போட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இப்போவுமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி ரெண்டு வாரங்களாக எனக்காக மக்கள் மக்கள் மக்கள்னு சொல்கிறாருல, மக்கள் வந்து பார்ப்பாங்க, மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாருல, அவர் ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான் சொல்கிறாரு. ஆனால் இதை சௌந்தர்யா எப்படி போர்ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்களா, முத்து வந்து இப்போ தான் புதுசாக மக்கள் மக்கள்னு ஆரம்பிக்கிறான், மக்களை ஏமாற்ற ட்ரை பண்ணுறான். ஏன் அப்போல்லாம் எங்கே போச்சு மக்கள் மக்கள்னு? இப்போ ஏங்க வந்ததுலேருந்தே அவன் மக்களுக்கு நன்றி தான் சொல்லிட்டு இருக்கான். உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ரோஸ் பண்ணாத வாரத்தில் வந்து மக்களுக்கு நன்றி, thank you, ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றின்னு சொல்லி உட்காந்துட்டு எப்பயாவது உங்களை ரோஸ் பண்ணி தான் அப்படின்னு சேவ்னு சொன்னோடனே சத்தம் போடாமல் உட்காந்தாள் கிடையாதுல்ல. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், நாலாவது அஞ்சாவது வாரத்தில் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் பண்ண ஒரு விஷயம். அதுக்கு மொதல் வாரம் உங்களுக்கு வந்து நல்லா பேசியிருப்பார் சேதுபதி சார். உடனே ஓட் போட்ட மக்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவாங்க. மறுபடியும் அதுக்கு அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பண்ணி விடுவார், வச்சு வறுத்து விடுவார். அப்போ வந்து சேவிங்க சரி போ அப்படின்னு சொல்லிட்டு உட்காருவாங்க. இவங்க வந்து மக்களை பற்றி பேசுகிறாங்க. முத்து வந்த நாள்லேருந்து மக்களை பற்றி பேசிகிட்டு இருக்காருங்கிறத எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு முத்து அந்த மாதிரி மக்களை ஏமாற்றணும் அப்படிலாம் கிடையாது. முத்துவுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா முத்துக்கான சரியான ஒரு கண்டஸ்டன்ட்டே இங்கே இல்லைங்க என்ன கேட்டால். ஸோ இதுக்கப்புறம் கேம் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ரவீந்தர்லாம் உள்ளே வந்திருக்காரு. இப்போ ரவீந்தரை கூப்பிட்டு கண்டிச்சு விட்டுருக்காரு. ரவீந்தர் நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லி விட்டுருக்காரு. இது மாதிரி நீங்கள் உங்களோட கேம் விளையாடுங்க, இந்த ரெண்டு வாரத்தில் கூட நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணி காட்டலாம். ஸோ உங்களோட கேம் விளையாடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னுமே ரவீந்தரோட கேம் தனியாக இருக்கும் அப்படிங்கிறதான் point of view. First Vijay இவர் பிக் பாஸ் வந்து கண்டிச்சல. ஸோ அதே மாதிரியே ரெண்டாவது சௌந்தர்யா சௌந்தர்யா முத்துவை பார்த்து பயந்துட்டாங்க. ஏன்டா முத்துவை எல்லாரும் சொல்றீங்க அப்படின்னு கேட்குற இடத்துல சௌந்தர்யா தோத்துட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அவங்க கேமை விளையாடவே மாட்டாங்க. அடுத்தவங்களை குறை சொல்றது, அடுத்தவங்கள்ட்ட அது பெட்டரா இருக்கு என்னகிட்ட அது இல்லை அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு ஹியூமர் சென்ஸை வெளில கொண்டு வர மாட்டாங்க. உண்மையிலே சௌந்தர்யாட்ட ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்கு, அதை வெளியில கொண்டு வந்தால் சௌந்தர்யா பெட்டரு. இதுக்கு மேலே கொண்டு வருவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. இப்போவுமே உட்காந்து அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு வந்த எல்லார்ட்டையும் ஒன்று ஒன்றை பார்த்து குறை சொல்லிட்டோம் மக்கள்கிட்ட முத்துவை டி இது டிஃபேம் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற மட்டும் தான் நல்லா வேலை பார்க்குறாங்க. மற்றபடி வேறு எதுவுமே பண்ணல. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்து நம்ம சிவகுமார் மாமாவுக்கு அருண் மாமாவுக்கு ஏதோ பற்றிக்கிட்டு போயிட்டு இருக்கு லைவ்ல, அது என்னங்கிறத அடுத்த வீடியோவில் போகிறோம். ஸோ அதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவில் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you thanks for வாட்சிங்.